Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எவைகளை குறித்து விசனப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, எவைகளை பிரமிப்பான காரியம் இது நடக்கவே நடக்காது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ, அவைகளையெல்லாம் கர்த்தருக்கு லேசான காரியம், அற்ப காரியமாயிருக்கிறது, அவராலே ஆகும். நீங்கள் எவைகளை வாழ்நாள் சாதனையாகவும் நீங்கள் பட்ட பிரயாசங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டதே என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ, அவைகளை திரும்பவும் கட்டவும் உயர்த்தவும் தேவனாலே ஆகும். அவைகளெல்லாம் கர்த்தருக்கு அற்ப காரியமாயிருக்கிறது. ஒரு காரியத்தை கட்டவும் நாட்டவும், கட்டினதை இடிக்கவும், இடித்தது திரும்பவும் உயிர்ப்பிக்கவும் கட்டவும் தேவனாலே ஆகும், அவராலே ஆகும். அதையெல்லாம் அவருக்கு அற்ப காரியமாயிருக்கிறது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா துயரத்திற்கும் கர்த்தர் திரும்ப உன்னை உயிர்ப்பிப்பது அற்ப காரியம், லேசான காரியம். அவர் திரும்ப உயிர்ப்பித்து உன்னை வஞ்சித்தவர்களையும் அவர் உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்து உன்னை உயர்த்துகிற காலம் வந்திருக்கிறது. அவர் உன்னை உயர்த்துவார். அது கர்த்தருக்கு லேசான அற்ப காரியமாக இருக்கிறது. அவர் சொல்லியபடியே உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.